ஆன்மீக பூமி நம்ம தமிழ்நாடு, இருள் மேகம் சூழ்ந்திருக்கும் நிலைப்பாடு, நம் வீட்டு பெண்களோட பாதுகாப்பு கேள்விக்குறியா இன்று மாறி போச்சு. நம் மண்ணிலே ஒரு தீய சக்தி ஆளுதே, தமிழகமே அட தவியா தவிக்குதே. மாற்றத்துக்கு பெருமக்கள் கூட்டம் ஏங்குதே. இணைந்தால் நாம் இணைந்தால் இங்கு ஆட்சி மாற்றம் உறுதியே. வா தமிழா, நாம் எழுவோம் தமிழா, இதுவரை நாம்
தம்பி, எல்இடி சவுண்டை குறை,
அண்ணன் பேராசிரியர்
கண்ட
எல்இடி சவுண்டை குறைங்க.
சீனிவாசன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அண்ணா, ஒரு புது மைக்கு பேட்டரி போட்டு கொடுங்கண்ணா. கார்ட்லெஸ் மைக்கு எங்க கொடுத்துருக்கீங்க? யார்கிட்ட கொடுத்தீங்க? ஒரு மைக்கு மாநில தலைவர் பேசுறதுக்கு புது மைக் ஒன்று பேட்டரி போட்டு புதுசா ஒரு மைக்கு கொடுங்க. மைக் வந்துருச்சுண்ணா. ஓகே.
தமிழகம் தலை நிமிர தலைவர் நயினார் வாராரு விடுவழிய. ஊழல் கூட்டத்தை அழித்தொழிக்க தமிழகம் ஒன்றாய் சேர்வோம் வா வெளியே. நம்ம பிரதமர் பிரதிநிதியாய் வரார் நம்ம நயினாரு. இந்த வெற்றி படையோட தாய் இறங்கி
எல்லாரும் எழுந்துச்சு நின்னு ரெண்டு கை ஓங்கி பாரத் மாதா கி ஜெய் சொல்லணும். நம்ம தலைவர் வந்துட்டாங்க, பக்கத்துல வந்துட்டாங்க. எல்லாரும் எழுந்துச்சு நின்னு பாரத் மாதா கி ஜெய் நான் சொல்லுவேன். ரெண்டு கை உயர்த்தி தூக்கி பிடிச்சு சொல்லணும். சொல்லலாமா? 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 எந்திரிங்க. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
இந்த பயணம் தொடக்க புள்ளி, இது தீமைக்கு முற்றுப்புள்ளி.
வந்தே வந்தே வந்தே. ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
உரிமைகள் காக்க புது மாற்றங்கள் நிகழட்டுமே.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
பிரதமரின் சேனை வந்தது ஆணை, தமிழகம் இனி மலரட்டுமே. பதவியில தமிழர உட்கார வச்சவரு, கிராமப்புறங்களுக்கும் ஹைடெக் வசதிய கொடுத்தவரு. ஆபரேஷன் சிந்தூர் மூலம் அந்த பாகிஸ்தான செஞ்சவரு.
நம்மளோடு நம்முடைய மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்களும் எஸ் சி மோர்ச்சாவுடைய தேசிய
எல்லா விவசாயி நலம் பெற
நேஷனல் இன்சார்ஜ் அவர்களும் பாரத் மாதா கி. நம்முடைய மாநில தலைவர் வந்துட்டாங்க. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மாநில தலைவர் எழுச்சி நாயகர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. பாரத் மாதா கி.
எல்லாரும் அப்படியே எழுந்து நின்று ரெண்டு கையை ஒசத்தி நம்முடைய மாநிலத்தவர் இப்ப உங்க மத்தியில வரப்போறாரு. ஒரு நிமிடத்துல வந்தவொடனே ரெண்டு கையையும் ஒசத்தி பாரத் மாதா கி, அப்படி கோஷம் எழுப்பணும். நம்முடைய தாரக மந்திரம் இது, கோஷம் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியோட தாரக மந்திரம். இதை எல்லாரும் சொல்லிட்டு உட்கார்ந்து தலைவர் வந்த உடனே.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வந்தே வந்தே வந்தே. ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
பொன்னானந்தன் பொன்னானந்தன் பொன்னானந்தன்
தலைவர் பக்கத்துல வந்துட்டாங்க.
கூட்டணி கட்சியாளர் கூட்டணி அந்த நம்ம மாவட்ட செயலாளர்களை அவங்கள உட்கார.
இதே உற்சாகத்தோட நீங்க கோஷம் போடணும். தலைவர் மேல வர போறாங்க.
ஒரு கோஷம் மட்டும் போடு. வெற்றிவேல் வெற்றிவேல் பாரத் மாதா கி. வெற்றிவேல் வெற்றிவேல் பாரத் மாதா கி. இந்த பேப்பர் அடிக்க வேணாம்ப்பா, பேப்பர் அடிக்க வேணாம்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
ஜெய்.
ரெண்டு கை ரெண்டு கை பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வந்தே வந்தே வந்தே. ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் முருக்கோடை ராமர், அண்ணன் எஸ் டி கே சக்கரன் அவர்களை மேல வர சொல்லுங்க. பாருங்க அண்ணன் ஏட்டாங்களா? அப்படியே நிக்க சொல்லுங்க. அண்ணா வாணே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்களை இந்த கொடியில இறக்குங்க. தேசிய பார்வர்டு பிளாக். ஹலோ பிரதர், கொடியை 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 ஓரமாக கொண்டு போயிரு. கொடியை கொடியை ஓரமாக வையுங்கள். கொடியை தேசிய பார்வர்டு பிளாக், பாரதிய பார்வர்டு பிளாக் கட்சியினுடைய கொடியை தயவு செய்து ஓரமாக உட்காரணும். லைவ் ஓடிட்டு இருக்கு, கொஞ்சம் ஓரமாக கீழே இறக்குங்க, கீழே இறக்குங்க, கொஞ்சம் கீழே இறக்குங்க, கீழே இறக்குங்க பிரதர், கீழே இறக்குங்க. அந்த கொடியை கீழே இறக்குங்க, கொடியை கீழே இறக்குங்க.
ஜெய் பாரத் மாதா கி வெற்றிவேல் வெற்றிவேல் பாரத் மாதா கி. இன்றைய தினம் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் தமிழகத்திலே ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய தமிழகம் தலை நிமிர வேண்டும், தமிழகம் தமிழகம் தலை நிமிர தமிழனினுடைய யாத்திரையாக நாடு முழுக்க தன்னுடைய சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு இன்றைய தினம் தேனி மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய நமது தென்பாண்டி சிங்கம் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களை தேனி மாவட்ட மண் வரவேற்கின்றது. இந்த மண்ணுக்கென்று ஒரு குணம் உண்டு, இந்த மண்ணுக்கென்று ஒரு வீரம் உண்டு, இந்த மண்ணுக்கென்று ஒரு மகிமை உண்டு. அப்பேற்பட்ட மண்ணிலிருந்து மரியாதைக்குரிய மாநில தலைவர்களை தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி அன்போடு வருக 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 அன்புடன் வரவேற்கின்றது. இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கக்கூடிய எங்களுடைய எங்களுடைய வழிகாட்டிய அரசியல் ஆசன் அண்ணன் பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்களையும், மாநில பொதுச்செயலாளர் அவர்களையும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ex M P S T K Sakkaiyan அவர்களையும், திரு முருக்கோடை ராமர் அவர்களையும், மாவட்டத்தினுடைய செயலாளர் அண்ணன் முருக்கோடை ராமன் அவர்களையும், நன்றி உரையாற்ற காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பி சி பாண்டியன் அவர்களையும், இந்த பாரதிய பார்வர்ட் பிளாக்கினுடைய தலைவர் அண்ணன் முருகன் அவர்களையும், ஐஜேகேனுடைய மாவட்ட செயலாளர் கருவேல் முருகேசன் அவர்களையும், ஆனந்த் கதிர்வேல் ஆனந்த் ஆனந்த் அவர்களையும், எஸ்சி அணியினுடைய தேசிய இன்சார்ஜ் மரியாதைக்குரிய டாக்டர் வெங்கடேஷ் மௌரி அவர்களையும், தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மரியாதைக்குரிய பேராசிரியர் கதலி நரசிங்க பெருமாள் அவர்கள் வருக வருக என வரவேற்று, உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டு இருக்கின்றது. ஏன் என்று சொன்னால், நாலு நாளா தேனி நகரம் நனைந்து தவித்தது. ஆண்டவனுடைய அருள, அண்ணனுடைய ஆசைய இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கி இருக்கின்றது. உண்மையிலேயே அண்ணன் சொன்னாங்க, என்னையா எல்லா மாவட்டத்திலும் மழை பெஞ்சிட்டு இருக்கு, உங்க மாவட்டத்துக்கு வரணுமான்னு சொல்லும் பொழுது அண்ணன் கட்டாயம் வரணும், நாங்கள் கொடியோடு வருவோம் என்று உத்தரவாதம் கொடுத்தோம். அந்த அடிப்படையில தேனி மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஒரு மிகப்பெரிய அரசியல் சூழ்நிலையை தேனியில பாரதிய ஜனதா கட்சி கையெழுத்திருக்கின்றது. அந்த வகையில தென்னிந்திய பார்வர்ட் பிளாக்கினுடைய மாநில தலைவர் திருமானர் திருமாறன் அவர்களுக்கு, கோட்டத்தினுடைய பொறுப்பாளர் தெய்வம் அவர்களுக்கு, மாநிலத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சகோதரர் ராஜேஷ் அவர்களுக்கு தேனி மாவட்ட தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக அன்புடன் அழைக்கின்றோம். நீங்கள் அனைவருமே உங்களுடைய பேரு நூறு சதவீதம் மனப்பூர்வமாக எங்களுடைய சகோதரர்கள் உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இந்த வாகனம் வந்து ஐம்பது பேர் நிக்க வேண்டியதில்லை, கொஞ்சம் கீழே இறங்க. வெயிட் தாங்காது, கீழே இறங்க எல்லாரும், தயவு செய்து கீழே இறங்க. தயவு செய்து வாகனத்தில் யாரும் நிக்க வேண்டியதில்லை. தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நடைபெறக்கூடிய இந்த கூட்டத்தில் பங்கெடுத்த அத்துணை காவி சொந்தங்களுக்கும் தேசபக்தர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சி உங்களை அன்போடு வருக வருக என வரவேற்று, இது மிகப்பெரிய அரசியல் மாற்றத்திற்கான ஒரு இது. துருப்பிடித்த போலி திராவிட மாடலை கருவறுக்கக்கூடிய கூட்டம் இந்த கூட்டம். தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை உருவாக்கக்கூடிய கூட்டம். இந்த கூட்டத்தினுடைய லட்சணம் தமிழகம் முழுக்க எதிரொலிக்கணும். அதனால தேனி மாவட்டம் தயாராகிவிட்டின்றது அரசியல் மாற்றத்திற்கு, ஆட்சி மாற்றத்திற்கு என்ற செய்தியோடு மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களுடைய தேனி மாவட்ட வருகை நல்வரையாக இருக்க போகின்றது. எனக்கு மாலை யாரும் போட வேணாம். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கடைசியில கூப்பிடும் போது, அண்ணன் கூப்பிடும் போது வைங்க வைங்க. தென்னிந்திய பார்வர்ட் பிளாக்கினுடைய போர்ப்படை தளபதிகளுக்கும் தமிழக நிறுவன தலைவர் திருமாறன் அவர்களுடைய சகோதர சகோதரிகளுக்கும் தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி அன்புடன் உங்களை வருக வருக என வரவேற்கின்றது. சோரா அண்ணன் பேசி முடிச்சோம், தலைவா பேசி முடிச்சோம், பேசி முடிச்சோம் அவசியம். அடுத்தபடியாக நம்மளுடைய மாநிலத்தினுடைய தலைவர், தமிழகத்தினுடைய விடிவெள்ளி ஆட்சி மாற்றத்திற்கான அடையாளம் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் நம்மளுடன் சிறப்புரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக நடைபெறுகின்ற தமிழகம் தலைநிமிர தமிழனின் எழுச்சி பயணம் இன்றைக்கு இது இருபத்தி எட்டாவது நாளாக தேனி மாவட்டத்தின் தலைநகரமாக விளங்குகின்ற இந்த பகுதியில் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெறுகின்ற இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற மாவட்ட தலைவர் ராஜபாண்டியன் அவர்களே, பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் எஸ் சி கே ஜக்கையன் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் முன்னாள் சேர்மன் முருக்கோடை ராமர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற நமது தோழமை கட்சியினுடைய ஃபார்வர்ட் பிளாக், தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய தலைவர் திருமாறன் அவர்களுடைய அணியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற எம் பி எஸ் முருகன் அவர்களே, தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் மற்றும் ஐஜேகே மாவட்ட தலைவர் கதிர்வேல் ஆனந்த் அவர்களே, சப நாராயணசாமி அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற பொதுச் செயலாளர்கள் மலைச்சாமி, திருமதி முத்துமணி, திரு மோகன்தாஸ், மலைச்சாமி உள்ளிட்ட பி சி பாண்டியன் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, எங்களது வருகை தந்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம் பி எஸ் முருகன் அவர்களுக்கு என்னுடைய மீண்டும் ஒருமுறை
தெய்வம் மாவட்ட பாரதிய தென்னிந்திய பார்வர்ட் பிளாக்கினுடைய.
தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய தலைவர் பொதுச் செயலாளர் எனது அன்புக்குரிய என்னுடைய சகோதரன் செல்வம் அவர்களே, தெய்வம் தெய்வம் அவர்களே, ராஜேஷ் மாநில தலைவர் ராஜேஷ் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே நேரத்தில் இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களது அகில இந்திய கட்சியினுடைய மௌரியன் அவர்களுக்கும், வெங்கடேஷ் மௌரிய அவர்களுக்கும், கதலி நரசிங்கம் அவர்களுக்கும், திரளாக வருகை தந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர்கள், பொறுப்பாளர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய தலைவர்கள், பொறுப்பாளர்கள், ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், தமிழ் மாநில காங்கிரசினுடைய பொறுப்பாளர்கள், ஐஜேகே மற்றும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தேனி என்று சொன்னாலே தேனி மாவட்டத்திற்கு என்று ஒரு வீரமும் ஒரு ஈரமும் உண்டு என்று நமது மாவட்ட தலைவர் ராஜபாண்டியன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். எனக்கு நன்றாக தெரியும், வீரமும் இருக்கிறது, இங்க ஈரமும் இருக்கிறது எனக்கு உணர்வு. இந்த மாவட்டத்தில் தான் இந்த மாவட்டத்தில் தான் வீரபாண்டி கௌரியம்மன், ஸ்ரீ மங்களாதேவி அம்மன், கண்ணகி, ஸ்ரீ கம்பராய ஸ்ரீ கம்பராய பெருமாள், வராக நதிக்கரையில் பாலசுப்ரமணிய சுவாமி அருள்பாலிக்கின்ற அற்புதமான மண் தான் இந்த தேனி மாவட்ட மண் என்பதை நான் உணர்வேன். அது மட்டுமல்ல, இந்த மாவட்டத்தில் தான் இரண்டு முதலமைச்சர்களை தந்த மாவட்டம் இந்த மாவட்டம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை உருவாக்கிய ஆண்டிப்பட்டி, புரட்சித் தலைவி அம்மா அவர்களை உருவாக்கிய ஆண்டிப்பட்டி. அதனால்தான் இங்கே முதன் முதலாக இதை தேனி மாவட்டமாக அறிவித்து தேனி மாவட்டமாக அறிவித்து மட்டுமல்லாமல் இங்கு ஒரு மருத்துவக் கல்லூரியும் கொண்டு கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் அது மிகையாகாது. இதற்கு முன்னாலே நான்காண்டு காலம் முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாரத பிரதமர் narendra modi அவருடைய ஆசியை பெற்று பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை இந்த தமிழ்நாட்டுக்கு தந்தது பாரத பிரதமர் narendra modi அவர்கள். இன்றைக்கு narendra modi அவர்களும் அண்ணன் எடப்பாடி அவர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணியை உருவாக்கி இன்றைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்திற்கு காரணமாக இன்றைக்கு